அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு ஃப்ளஃபியான கேக் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நாம் இதில் சர்க்கரையை சேர்த்துடலாங்க. இது அரை கப்புங்க. நாம் இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நம்ம கூடவே முட்டை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு முட்டை போல் சேர்க்குறேங்க. கூடவே நாம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் அரை கப்பு போல் சேர்க்குறேன். எல்லாத்தையும் நாம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இது ரெடியாக இருக்குது. ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேங்க. நாம் இதில் மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு நான் நல்லா ஜலிச்சு சேர்த்துருக்கேங்க. கூடவே நாம் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது அரை டீஸ்பூன். பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு டீஸ்பூன். இது ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நாம் அரைச்சி வச்ச கலவை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பால் சேர்த்துக்கலாங்க. பால் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் சேர்த்துருக்கேன். இது ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் போல் இருக்கும். நல்லா கலந்துக்கலாம். எந்தவித கட்டியும் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். நாம் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ்க்கு பதிலாக ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக நாம் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரெடியாக இருக்குங்க. ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேங்க. நாம் இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ப்ரெஷ் வச்சு நல்லா சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க. நாம் இதில் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சுற்றி டஸ்ட்டு தட்டிக்கலாம். நல்லா டஸ்ட்டு தட்டி ரெடியாக இருக்குங்க. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க கலவையை சேர்த்துடலாம்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நாம் இதை வேக வச்சிடலாம். இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நாம் இதில் நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு லேயர் போல் சேர்த்துக்கோங்க. நாம் இதில் ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். குக்கர் வந்து மூடி போட்டிருக்கேங்க. இது ஒரு கால் ஹவர் ஆகட்டும். உப்பு வந்து ஹீட் ஆகட்டுங்க. கால் ஹவர் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உப்பு நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக்கு கலவையை உள்ளே வச்சிடலாம். இது வச்சாச்சுங்க. நம்ம மூடி போட்டுடலாம். நம்ம இதுக்கு கேஸ்கெட்டோ வெயிட்டோ தேவையில்லைங்க. இது நல்லா வேகட்டும். குக்கர் அளவை பொறுத்து டைமிங் வந்து இன்க்ரீஸ் ஆகலாங்க. எனக்கு வந்து ஒரு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக்கு சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், கேக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. கத்தியில் ஒட்டாமல் வந்திருக்கு. நாம் இதை எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். கேக் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. நம்மளுடைய ஃப்ளஃபியான கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ஃபெஸ்டிவலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேக்குக்கு ஓவன் தேவையில்லைங்க, பிளெண்டரும் தேவையில்லை. ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். Thank you.